பெஞ்சல் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் பத்தாயிரம் நிவாரணம் வழங்கிட கோரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி புதுச்சேரியை பிரதமர் மோடி புறக்கணிப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
அறி இவர் அறிவிப்பு முதலமைச்சராக மட்டும் திரு ரங்கசாமி இருந்து வருகிறார். இது கூடாது. இதில் மக்களுடைய வாழ்க்கையிலே அவர் விளையாட வேண்டாம். முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் டெல்லிக்கு சென்று மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து புதுச்சேரி மாநிலத்தில் மிகப்பெரிய புயல் வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது, இதனால் புதுச்சேரி மாநில மக்கள் அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆகவே உடனடியாக நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சரை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர் நலம் கேட்டிருக்கிறார். பள்ளம் வெள்ளம் புயல் எப்படி இருந்தது என்று கேட்டிருக்கிறார். அதற்கு முதலமைச்சர் அவர்களும் நிலையை கூறியிருக்கிறார். பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆளுகின்ற புதுச்சேரி மாநிலத்தில் திரு ரங்கசாமி அவர்களை முதல் பிரதமர் கண்டுகொள்ளவே இல்லை. முதலமைச்சரை அவர் தொலைபேசியிலே தொடர்பு கொள்ளவில்லை. முதலமைச்சரிடமிருந்து எந்த அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று கேட்கவில்லை. இதிலிருந்து இந்த ஆட்சியாளர்களை பற்றி மோடி அவர்கள் இவர்களை லட்சிய அலட்சியம் செய்கிறார். புதுச்சேரி மாநிலத்தை மோடி அவர்கள் புறக்கணிக்கிறார். இந்த புதுச்சேரியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியும் இந்த இந்த அரசோடு ஒத்துழைக்காமல் புதுச்சேரி மாநிலத்தை மக்களை வஞ்சிக்கிறார்கள். இந்த நிலை நீடிக்கக்கூடாது.
பெஞ்சல் புயலால் புதுச்சேரி கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் புயல் நிவாரணமாக அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் ரூபாய் ஐந்தாயிரம் நிவாரணம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். இந்நிலையில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அதில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, பள்ளி புத்தகங்கள் மற்றும் இதர ஆவணங்களை வழங்குவதற்கு துறைகளுடன் இணைந்து சிறப்பு முகாம்கள் நடத்திட வேண்டும் என்றும், நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறங்களில் உள்ள சாலைகள் வெள்ளத்தால் சேதமடைந்துள்ளது மற்றும் சாலைகள் சேதங்களை சீரமைத்தல், வெள்ளத்தால் ஏற்பட்ட மின் கம்பங்கள் சேதங்களுக்கு உடனடியாக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும், கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள பெரும்பாலான மக்கள் தங்கள் வீட்டு உபயோகப் பொருட்களான தொலைக்காட்சி பெட்டி, வாஷிங் மிஷின், குளிர்சாதன பெட்டிகள் மற்றும் இதர மின்சாதன பொருட்கள் சேதமடைந்து பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. முதல்வர் அறிவித்துள்ள நிவாரணத் தொகை மிகவும் இதற்கு குறைவானது என்றும், ஒவ்வொரு வீட்டிற்கும் குறைந்தபட்சமாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கிட வேண்டும் என்றும், கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக புயல் காரணமாக மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல முடியவில்லை. எனவே மீனவர்களுக்கான இழப்பீட்டுத் தொகை பத்தாயிரத்தில் இருந்து இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்றும், ஒரு ஹெக்டேர் பயிர் இழப்பிற்கு விவசாயிகளுக்கு இழப்பீடு ஐம்பதாயிரம் வழங்கிட வேண்டும் என்றும், கால்நடை உயிரிழப்புகளுக்கு இழப்பீடு ஐம்பதாயிரமாக உயர்த்த வேண்டும் என்றும், வெள்ளம் மற்றும் தண்ணீர் தேங்கியுள்ளதால் குடிசைகளை இழந்த மக்களுக்கு ஒவ்வொரு குடிசைக்கும் தலா முப்பதாயிரம் வழங்கிட வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கப்படுவதை உறுதி செய்யுமாறு அந்த மனுவில் கூறியுள்ளார். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் முழு நிலப்பரப்பையும் ஆய்வு செய்ய நீர் மற்றும் வெள்ள மேலாண்மை துறையில் தொழில்நுட்ப வல்லுநர்கள் குழுவை அமைத்து நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறங்களில் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்குவதை தடுக்க ஒரு செயல் திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார்.
மேலும் நகர்ப்புறங்களில் குடிநீர் தட்டுப்பாட்டு நிலவும் கோடை காலத்தில் வெள்ளத்தின் போது அதிகப்படியான தண்ணீரை சேமித்து வைப்பதன் மூலமாக அதை சிறப்பாக பயன்படுத்த முடியும் என்றும் நிலையான நீர் மேலாண்மை இரண்டு பிரச்சினைகளையும் தீர்க்கும் என்றும் அந்த மனுவில் கூறியுள்ளார். வெள்ள பாதிப்புகள் குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பிரதமர் தொலைபேசியில் கேட்டறிந்த நிலையில் கூட்டணி ஆட்சியில் உள்ள புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை அவர் கண்டுகொள்ளவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் பிரதமர் மோடி புதுச்சேரி மாநிலத்தை புறக்கணிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil News Voice YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.